நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க நமக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. ஆமாங்க, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பதற்குள்ள நம்ம அனைவரும் செய்ய வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? ஆமாங்க, வந்து என்னன்னு பார்ப்போமா? இன்னும் வந்து நமக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிகழும் சில அரிய கிரக நிலை மாற்றங்கள் நமக்கு அனைவர் அனைவரோட வாழ்க்கையிலும் சரி தனித்துவமான பலன்களை தான் கொண்டு வர காத்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு அளிக்க காத்திருக்கும் இந்த பலன்களை நம்ம பெறுவதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நம்ம அனைவருக்குமே, அதாவது ராசிக்கு அந்தந்த ராசிக்குரிய ஒரு பணியை செஞ்சு முடிக்கிறது ஒரு கிரகத்தோட நிலைங்க. ஆமாங்க, இந்த ரெண்டாயிரத்தி நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆண்டுல சனி மற்றும் நெப்டியூன் இரண்டுமே வந்து தங்களோட நீண்ட தூர பயணத்தை முடிக்கிறாங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து முதல் பாதியின் தங்களுடைய புதிய அத்தியாயத்தை தொடங்குது. இதே போன்ற மற்ற கிரகங்களும் தங்களின் பயணத்திற்கு இடையே மற்ற கிரகங்களின் தனித்துவமான தொடர்புகளை உண்டாக்கி தனித்துவமான மாற்றங்களை கொண்டு வருது. ஆமாங்க, வரும் ஆண்டு வந்து நமக்கு அனைவருக்குமே ஒரு தனித்துவமான பலன்களை கொண்டு வர காத்திருக்குங்க. நடப்பு ஆண்டு முடிவதற்குள்ள நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணணும். என்னென்னு பார்ப்போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி நண்பர்களே, தங்களோட பிடிவாதத்தை தயவு செஞ்சு இந்த ஆண்டோட கைவிட்டுணுங்க. அதிலும் குறிப்பாக பிடிவாதத்தை காரணமாக தனது குடும்ப உறவுகளோட கொண்டிருக்கும் மனஸ்தாபங்களை, கருத்து வேறுபாடுகளை மறந்துட்டு மன்னித்து குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வாங்க. அதே போன்று உங்களுடைய ஈகோ காரணமா தனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை புறங்கணித்த நபர்கள் பிடிவாதத்தை விட்டுட்டு அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. ரிஷப ராசி நண்பர்களே, பிடிக்காத ஒரு விஷயத்தில கட்டாயத்தோட பேர்ல தொடரும் ரிஷப ராசியினர் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு அதிலிருந்து விலகி செல்வது நல்லது. குறிப்பாக பிடிக்காத நண்பர் குழுவில் கடமைக்காக நண்பராக இருக்கும் நபர்கள் அந்த குழுவிலிருந்து விலகி தனித்து செயல்படுவது நல்லது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர்களை நண்பராக உங்களுக்கு கொண்டு வரும். மிதுன ராசி நண்பர்களே, நடப்பு ஆண்டு தொடக்கத்துல இருந்து புது தொழில் தொடங்கணும்னு தொடர்பான திட்டத்துல நீங்க குழப்பமா இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா இந்த குழப்பத்தை தவிர்த்துட்டு தைரியமா களத்துல இறங்கி தொழிலை தொடங்குவது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆமாங்க, இந்த புதிய தொடக்கத்தின் போது நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களை உடன் வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கடகராசி நண்பர்களை, கடகராசியில பிறந்தவர்கள் நடப்பு ஆண்டில் எந்த ஒரு பிடிமானமும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையை எதை நோக்கி பயணிக்கிறதே அப்படின்னு தெரியாம வாழ்ந்து வரீங்க. இந்த நிலையை மாற்றி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏதேனும் ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் அப்படின்ற வாழ்க்கை லட்சியம் ஒன்றை தேர்வு செய்வது ரொம்ப நல்லதுங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த லட்சியத்தை நோக்கி பயணிப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க.
சிம்ம ராசி கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில கடந்த சில தினங்களாக எதிர்கொண்டு வந்த சவால்கள் அப்புறம் வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது ரொம்ப அவசியம். அதிலும் குறிப்பாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்குவதற்குள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்க. கன்னிராசி கொண்டவர்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள தங்களுடைய குழந்தைகளின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பள்ளி செல்லும் குழந்தைகளின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வது ரொம்ப அவசியமா இருக்கு. அதே போல குடும்ப உறவுகளின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியங்க. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும் விஷயம் புகையிலை மற்றும் மதுபானம். இவை இரண்டும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு வரும். குடும்ப வாழ்க்கையிலும் சரி பிரச்சனைகளை அதிகரிக்கும். எனவே குறித்த இந்த இரண்டு பழக்கத்தையும் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு கைவிடுவது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசி நண்பர்களே, தங்களுடைய வாழ்க்கை லட்சியத்தை அடைய தேவையான ஒரு திறனை வளர்த்துக் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கான கற்றல் பணியை தொடங்குவது ரொம்ப நல்லது. அதே போன்று நெடு நாட்களாக நீங்க கற்க விரும்பி தள்ளி போட்டு வந்த விஷயத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள கற்பது அல்லது அந்த கற்றலை தொடங்குவது ரொம்ப நல்லதுங்க. தனுசு ராசி கொண்டவர்கள் தங்களோட எதிர்காலத்தை பாதுகாக்கிற வகையில சேமிப்பு திட்டம் ஒண்ணு தொடங்குவது ரொம்ப அவசியம். அதிலும் குறிப்பாக நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இறுதிக்குள்ள தொடங்குவது ரொம்ப நல்லதுங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காணப்படும் நிதி பிரச்சனைகளை சமாளிக்க இது உதவியா இருக்கும். குடும்ப செலவுகளை சமாளிக்க இந்த சேமிப்பு உதவியா இருக்குங்க. மகர ராசியில் பிறந்தவர்களை, தங்கள் மனதில் மறைத்து வைத்த காதலை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டிய ஒரு காலமா இது பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக பணியிடத்துல ஒரு தலையாக, அதாவது காதல் செய்து வரும் நபர்கள் வந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள தனது காதலை தெரிவிப்பது ரொம்ப நல்லது. அதோட தவறும் பட்சத்தில் உங்கள் மனம் விரும்பும் அந்த ஒரு நபர் வந்து தன் மனம் விரும்பும் மற்றொரு நபருக்கு வாழ்க்கை துணையாவே மாறிடுவாங்க. கும்பராசி கொண்டவர்களுக்கு நடப்பு ஆண்டு பொருளாதார ரீதியா சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும் நிலையில் தங்களுக்கு கிடைத்த போதுமான வருமானத்தை பயன்படுத்தி ஏற்கனவே வாங்கிய கடன்களை தீர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. ஆமாங்க, கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒவ்வொன்றாக தீர்வு காண்பது ரொம்ப நல்லது. மீன ராசி கொண்டவர்களின் வாழ்க்கையில சனி மற்றும் நெப்டியூன் இரண்டு கிரகங்களும் ருத்ர தாண்டவம் ஆடி முடிக்கும் நிலையில புதிய அத்தியாயம் தொடங்கும் ஒரு காலமா இது பார்க்கப்படுது. இதன் போது உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும், அதாவது முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள். குறைந்தது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள உங்க நிதி நிலையை நிலைப்படுத்தும் சேமிப்பு திட்டம் ஒன்று தொடங்குங்கள். நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மேலோட்டமாக தான் நம்ம ராசிகளெல்லாம் பார்த்தோம். இனி வரப்போகிறது கிரகங்கள் அடிப்படையில் அவங்களோட கிரகங்கள் மாறும் விதம், அவங்களோட தன்மையின் மாறுபடுங்க. விரிவாக பார்ப்போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க.